ஒரு வழியா எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணியாச்சு. சரி, ஏ அஞ்சலி, நான் வியாபாரத்துக்கு போயிட்டு வரட்டுமா? இந்த டிஃபன் பாக்ஸை எடுத்துட்டு வாம்மா, சாப்பாடு கட்டிட்டு போனாதான் கரெக்டா இருக்கும் வியாபாரம் போகும்போது. ஆ தோ சரியாயா, தோ வரேன். அப்பாடா, ஒரு வழியா முடிச்சாச்சு. எல்லா கோலமாவையும் எடுத்து வண்டியில வச்சாச்சு. சரி, இப்ப கிளம்புனா கரெக்டா இருக்கும். அஞ்சலி, அஞ்சலி, அம்மா அஞ்சலி, அந்த டிஃபன் பாக்ஸ் கொஞ்சம் எடுத்துட்டு வந்து கொடுமா. டைம் ஆயிடுச்சுன்னா நான் அங்கேயே உக்காந்து சாப்பிட்டுருவேன். சரியா, அந்த டிஃபன் பாக்ஸை எடுத்துட்டு வா. ஓ, டிஃபன் பாக்ஸா? சரி, நான் போய் எடுத்துட்டு வரேன். 20 ரூபாய், 20 ரூபாய், ஒரு பாக்கெட் 20 ரூபாய். யாரு வேணாலும் வாங்க, வந்து வாங்கிக்கோங்க. 20 ரூபாய், 20 ரூபாய். ஐ, ஆயா வியாபாரத்துக்கு கிளம்பிட்டாங்க. இதுக்கப்புறம் எனக்கு அடிக்கடி காசு தருவாங்க. ஆயா ஆயா, இந்தாங்க டிஃபன் பாக்ஸ் எடுத்துட்டு வந்திருக்கேன் பாருங்க. இதுல ஃபுல்லா சாப்பாடு இருக்கு. தண்ணி பாட்டில் ஆல்ரெடி உங்க வண்டியிலேயே இருக்கு, நீங்க அதையே எடுத்துக்கோங்க. இந்தாங்க, பார்த்து வைமா. சரிங்க ஆயா, நான் வரேன். இந்த ஃபுல்லா இன்னைக்கு இந்த டிஃபன் பாக்ஸ்குள்ள இருக்க சாப்பாடு தான் சாப்பிடணும். சரி சரி, வண்டியில எடுத்து வச்சிருவோம். உள்ள வண்டிக்குள்ள வச்சாச்சு. சரி, வண்டி எடுத்துட்டு கிளம்புவோம். 20 ரூபாய், 20 ரூபாய், எல்லாரும் வாங்க, வந்து வாங்கிக்கோங்க. வண்டியை திருப்பணும், ரொம்ப நாளாச்சு வண்டி எடுத்து, அதனால எடுக்கவே முடியல. 20 ரூபாய், 20 ரூபாய், எல்லாரும் வந்து வாங்கிக்கோங்க. 20 ரூபாய். அஞ்சலி பார்த்து இருந்துக்கோ, நான் வியாபாரத்துக்கு போயிட்டு வரேன். 20 ரூபாய் கோலமாவுலாம் 20 ரூபாய். மாப்பு வேற போட்டுட்டு இருக்கேன். இந்த கோலமாவு எங்க? மா, கொஞ்சம் கோலமாவு எடுத்துட்டு வந்து கொடுமா. பூஜா, பூஜா, கொஞ்சம் பூஜா, சீக்கிரமா கோலம் போட எடுத்துட்டு வாயேன். நல்லா மாப்பு போட்டேன், நல்லா பிரைட்டான கோலம் போட போறேன் நானு. சீக்கிரமா அந்த கோலமாவு டப்பா எடுத்துட்டு வா, செல்ஃப் மேல வச்சிருப்பேன் பாரு. அம்மா, என்ன எதுக்கு டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்கீங்க? நான் வந்து டிவி தானே பார்த்துட்டு இருக்கேன். இந்தாங்க, நீங்களே வச்சுக்கோங்க, நான் டிவி பார்க்க போறேன். பாய்மா. கோலமாவு டப்பா தானே எடுத்துட்டு வர சொன்னேன். என்ன கோலமாவு டப்பா ஃபுல்லா காலியா இருக்கு, சுத்தமா கோலமாவே இல்ல. என்ன பண்ணி வச்சிருக்காளுங்கன்னே தெரியலையே. இங்க பாரு, சுத்தமா காலியா இருக்கு இந்த டப்பா. ஐயோ, இப்ப கோலம் போடலாம் எதுவுமே இல்லையே. அடியே, சாக் பீஸ் இருந்தாவாவது எடுத்துட்டு வாடி. என்னடி பண்ணுவேன் நானு? கோலம் போட எதுவுமே இல்லை. சாக் பீஸாவது வச்சிருப்பல்ல, அதையாவது எடுத்துட்டு வா. என்ன அம்மா என்ன உட்காந்து டிவியே பார்க்க விட மாட்றாங்க. சரி சரி வரேன். சாக் பீஸ் தானே, என்கிட்ட ரெண்டு தாம்மா இருக்கு, ரெண்டு தான் எடுத்துட்டு வருவேன். நான் தான் வாங்கி கொடுக்குறேன், ஆனா எனக்கு ரெண்டு சாக் பீஸ் கொடுக்க மாட்டியா? சரி சரி பரவாயில்ல, அதையே எடுத்துட்டு வா. கோலமாவுமா, கோலமாவு, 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 கோலமாவு வேணுமாமா கோலமாவு? என்னது கோலமாவு சத்தம் கேக்குது? அப்பாடா, இவகிட்ட சாக் பீஸ்ல போட்டா கோலமே நல்லா இருக்காது. சரி, கோலமாவு ஆயாகிட்ட போய் கேட்கலாம். ஐயா, கோலமாவுலாம் எவ்வளோ ரேட்டு? கலர் எல்லாம் கம்மியா தான் இருக்கு. சரி, எவ்வளோ ரேட்டுயா கோலமாவு எல்லாமே?
வா பாப்பா, எந்த கவர் எடுத்தாலும் 20 ரூபாய் தான். நல்லா இருக்கும் கோலமாவு, நீ வேணா வாங்கி போட்டு பாரேன். அடுத்த வாட்டியும் நான் எப்படா வருவேன்னு கேட்டுக்கிட்டே இருப்பேன். அந்த மாதிரி இருக்கும் என்ன கோலமாவு. என்ன சொல்றீங்க? அப்படிதான் சொல்றீங்களா? நல்லா தான் இருக்கு. ஆனா கவர் 20 ரூபாய் சொல்றதுதான் கொஞ்சம் அதிகமா இருக்கு. நாங்க பாரிஸ் கிட்ட எல்லாம் போனோம் அப்படியே வாங்கிட்டு வருவோம் தெரியுமா? என்ன தூக்கிட்டு வரதான் முடியாது. ஆனா ஒரு ஆட்டோ பிடிச்சோம் அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு தேவையான கோலமாவு எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துருவோம். ஏம்மா நான் கூட்டின்னு வந்து வாசல்லையே விற்கிறேன். அப்ப நான் கொஞ்சம் 2 ரூபாய் எக்ஸ்ட்ரா வச்சு தானம்மா விற்க முடியும். சரி சரி பாரும்மா, அப்புறமா சொல்றேன் என்ன ரேட்டு அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு பேக்கெட் வேணா எக்ஸ்ட்ரா எடுத்துக்கோ. 10 பேக்கெட் எடுத்தா ஒரு பேக்கெட் எக்ஸ்ட்ரா தரேன் ஃப்ரீயா. ஓ அப்படி சொல்ல வரீங்களா? சரி சரி ஓகே. ஒரு 10 பேக்கெட் எடுத்துக்கிட்டேன். அப்பனா ஒரு பேக்கெட் எனக்கு ஃப்ரீயா கொடுங்க. மா பூஜா, அங்கிருந்து பைய எடுத்துட்டு வாடா. நீ சாக் பீஸ்லாம் ஒன்றும் எடுத்துட்டு வர வேணாம், பைய மட்டும் எடுத்துட்டு வா. கோலமாக்கார ஆயே வந்துட்டாங்க. எனக்கு என்னென்ன கலர் வேணும்னா இந்த கலர் நல்லா இருக்கு, இந்த கோலமா ஒண்ணு கொடுங்க ஆயா. அப்புறம் பாத்தீங்க அப்படின்னா ரெட் கலர் கொடுங்க. வேற ஒயிட் கலர் கோலமாவு இல்ல ஆயா, அதனால 3 ஒயிட் கலர் எடுத்துக்கிறேன். ஆரஞ்சு வேண்டாம். ஒரு 3 ஒயிட் கலர் கோலமாவு எடுத்துக்கிறேன். அப்புறம் என்ன கலர் இருக்கு? பர்பிள் கலர் ஒன்று கொடுங்க ஐயா, நல்லா பிரைட்டா இருக்கும். இந்த கிரீன் கூட இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை, அதனால இந்த கிரீன் ஒன்று எடுத்துக்கிறேன். வேற எதுவுமே இல்லையா? லைட் பிங்க் கலர் எடுத்துக்கிறேன். காவி கலர் போட்டா சூப்பரா இருக்கும், அதனால காவி கலர் ஒன்று எடுத்துக்கிறேன். மொத்தம் எத்தனை வந்திருக்குன்னு பாருங்க. கருப்பு கலர் கூட ஒன்று எடுத்துக்கிறேன் ஐயா. எத்தனை வந்திருக்குன்னு பாருங்க. இருமா என்றேன். 1 2 3 4 5 6 7 8 9 10. கரெக்டாக எடுத்துட்டேம்மா. 10 கலரு 10. நீங்கள் எனக்கு ஒன்று ஃப்ரீயாக தரேன்னு சொன்னீங்களே ஆயா, என்ன வாங்கும் போது ஃப்ரீயாக தரேன்னு சொன்னீங்க, இப்போ தரமாட்டீங்களா? எடுத்துக்கோமா எடுத்துக்கோமா, எந்த கலர் ஃப்ரீயாக வேணுமோ அந்த கலர் எடுத்துக்கோமா. என்ன கலர் எடுக்கல? ஆரஞ்சு கலர் எடுக்கல ஆயா. இந்த ஆரஞ்சு கலர் எடுத்துக்கிறேன் ஆயா. 2 4 6 8 10. 2 4 6 8 10 11 இருக்காயா. நீங்களே கவுண்ட் பண்ணிக்கோங்க. கரெக்டா இருக்குமா? காசு எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டு அப்புறம் வாங்கிட்டு போமா. சரிங்க ஆயா. அம்மா இந்தாங்க கூடை. ஆயா இந்த கூடையில எல்லாத்தையும் போடுங்க ஆயா. சரி இந்த கூடையா? சரி சரி கொடு கொடு, இந்த கூடையிலேயே எல்லாத்தையும் நான் போட்டு விடுறேன். எத்தனை கோலமாவு எடுத்தீங்களோ அத்தனை கோலமாவையும் 10 எடுத்துக்கீங்க. ஒன்று ஒன்றா போட்டாதான் கூடையில நிற்கும். 1 2, ஐயையோ கீழே விழுந்துருச்சு, ஆனா கொட்டலாமா. 3 4 5, 6, 7, 8, 9, 10. நீங்க நான் சொன்னல ஃப்ரீயா ஒன்று, அது ஒன்று 11. மொத்தம் கோலமா ரெடி ஆயிடுச்சு. பாப்பா இந்த எடுத்துன்னு போ. சரிங்க பாட்டி, நான் எடுத்துக்கிறேன். இந்தாங்க காசு, காசு எடுத்துக்கோங்க பாட்டி. ஓ காசா, சரி சரி எடுத்துக்கணுமா, நீதாம்மா ஃபர்ஸ்ட் போனி. சரி சரி, அடுத்த வாட்டியும் இதே மாதிரி இருந்து வாங்குவ பாரு. என் கலர்லாம் போட போட அவ்வளோ நைஸா இருக்கும். அடுத்த வாட்டி வரும்போது அச்சுலாம் எடுத்துட்டு வரட்டுமா? அச்சுலாம் நிறைய இருக்கு வீட்டுல, எடுத்துட்டு வரட்டுமா சொல்லு, அச்சுலாம் எடுத்துட்டு வரேன். ஓ அப்படிங்களா, சரி எடுத்துட்டு வாங்க பாட்டி. எனக்கு இதே இப்போதைக்கு போதும், இதே ஒரு மாசத்துக்கு வரும் பாட்டி, விசேஷ நாள்லாம் வருது. சரிங்க பாட்டி, நான் வரேன். ஏ பூஜா, என்ன இங்க படுத்துட்டு கிடக்க? அம்மா கீழே விழுந்துட்டம்மா இந்த கல்லு தடுக்கி. அச்சச்சோ, கவனிக்கவே இல்லையே. சரி சரி, ஏந்து ஏந்து உள்ள போய் உட்காரு போ. அம்மா வலிக்குதும்மா, என்னை இதுக்கப்புறம் கூப்பிடாதீங்கம்மா, போங்க நான் வீட்டுக்கு போறேன். நான் எங்கடா கூப்பிட போறேன்னு சொல்லிட்டு சும்மா சொல்லிட்டு இருக்கா. இந்த கல்லு தடுக்கியாவது கீழே விழுத்தாவது. இந்த கல்லுல தான் நான் நடனா நட ஏறிட்டு இருக்கேன். இந்த கல்லு நான் வந்து பூச்செடிக்கு வச்சுக்கிற கல்லு. சரி சரி இருக்கட்டும், கல்லை நவுத்திட்டு ஒரு அழகான ஒரு கோலத்தை போட்டு முடிப்போம்.